செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய பதினொன்னாம் வீட்டில் ராகு பகவான் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்க இருப்பதால் எதிர்நீச்சல் போட்டாவது அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சரித்து இந்த ஆண்டு முழுவதும் பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி நடக்கிறது. ஏழரை சனி நடப்பதால் எதிலும் சற்று முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. முடிந்தவரை பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். பொதுவாக புதிய முதலீடுகள் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தால் அதனை உங்கள் பேரில் செய்யாமல் மனைவி பேரிலோ கூட்டாளிகள் பேரிலோ செய்வது மிக மிக நல்லது. ஆண்டுக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு நான்காம் வீட்டில் முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய சஞ்சரிக்கிறார். குருவின் சஞ்சாரம் சாதகமற்று இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் பண விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் அதிகாரிகளுடைய ஆதரவை பொறுத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறர் சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி தற்போது இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இழந்து விடாமல் இருப்பது மிக மிக நல்லது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிக மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சில நெருக்கடிகள் இருந்தாலும் உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருக்கிறது. ஒரு மிகவும் சாதகமான பலன்களை நவம்பர் டிசம்பர் மாதங்களில் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களது ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது, முடிந்தவரை எதிலும் சட்டத்துக்கு உட்பட்டு நடப்பது மிக மிக நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு நல்ல பலன்களை நீங்கள் அடைவதற்கு ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, குறிப்பாக சனிக்கிழமை அன்று விரதம் இருந்து சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதன் மூலமாக ஒரு சில பலமான பலன்களை அடையலாம். பொறுமையை கடைபிடித்தால் ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.